இன்னைக்கு 9ஆம் தேதி ஒய்ஃபுக்கு வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு. சர்ப்ரைஸாக கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா பையனை பார்த்துக்கிற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வேறு யார்ட்டையும் இருக்க மாட்டான், என்கிட்டையும் ஒய்ஃபையும் தவிர வேறு யார்ட்டையும் பையன் இருக்க மாட்டான். அதனால் கிளம்பி நேற்று வந்துட்டேன். இந்த உள்ளே போகிறாங்க, ஒய்ஃப் வந்துட்டு எக்ஸாம் எழுத போகிறாங்க. உள்ளே அனுப்பி விட்டுட்டு வெளியில் நின்று பேசி நிற்கிறேன். வாங்க உள்ளே போய் என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம்.
வாங்கிட்டாப்பா.
வல்லினமிகம் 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 வல்லினமிகம். மேடம் என்னமோ விறுவிறுன்னு படிச்சாங்க, இந்த கிளம்பி எக்ஸாம் போயிட்டு இருக்காங்க. சரி சரி பத்திரமா எழுதிட்டு வரட்டும், என்னமோ வல்லினமிகம் வல்லினமிகம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட கிளம்பி போயிட்டாங்க உள்ள. All the best Dharshini. இதான் வந்துட்டு நான் படித்த ஸ்கூலு. சரி அவ தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வெளில வந்துட்டேன். நிறையா மெமரிஸ் இந்த ஸ்கூலில். நான் வந்துட்டு 10th வந்துட்டு மேத்ஸில் வந்து பப்ளிக் எக்ஸாமில் 100க்கு 94 மார்க்கு. ஆனால் வந்துட்டு அந்த மார்க்கை வச்சு நான் வந்து கேட்டது ஒகேஷனல் கேட்டேன். ஆனால் வந்துட்டு அந்த ஹெச்எம் வந்துட்டு கணபதினு சொல்லிட்டு ஒரு ஹெச்எம் சார் இருந்தாங்க. அவர் வந்துட்டு நாய்ஸ் நாய்ஸ் சாரி, அவர் வந்துட்டு 10th 94 mark எடுத்திருக்க, 12th வந்து 200க்கு 200 மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு பயோமேத்ஸ் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி விட்டாரு. ஆனால் பாருங்க, 12th வந்துட்டு மேத்ஸ்லேயும் ஃபெயிலு, ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி மூணுலேயுமே ஃபெயிலு.
ம்.
வெக்கமாக தான் இருக்கு, அவமானமா இல்லையான்னு கேட்கறது புரியுது. அந்த டிசி வாங்க போகும்போது ஃபர்ஸ்ட் அட்மிஷன் போட போகும்போது அந்த நான் வாங்கின மார்க் இருக்குல்ல, 94 மார்க்கில் ஒரு பென்சில் ஒரு வட்டம் போட்டு 200 200 12th போட்டு வச்சிருந்தாரு.
ம்.
திரும்ப எக்ஸாம் திரும்ப அந்த டிசி வாங்க போகும்ல, அப்போ பார்த்தாரு ஃபிசிக்ஸு மேத்ஸ் எல்லாத்துலேயும் ஃபெயிலு. 10th 100க்கு 94 மார்க்கு, 12th 200க்கு 32 மார்க்கு. இப்படி பார்த்தாரு ஒரு பார்வை. என்ன பண்ணுறது, நல்லா படிச்சிருக்கலாம். இனிமேல் யோசிச்சு என்ன பண்ணியும். எக்ஸாம் இது கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் ஆகுது நான் எக்ஸாம் எழுதி. சரி அந்த மெமரிஸ் எல்லாம் எதுக்கு? என்ன காரணம், எதனால நான் கெட்டு போனேன் அப்படின்னு தெரியணும்ல. முதல்ல ஒரு நாள் கட்டடிச்சு கூட்டி போனாங்க. எந்த வழியா தெரியுமா பசங்க? இல்லை நான் தான் பொறுப்பு, நான் கெட்டு போனதுக்கு காரணம் நான் தான் பொறுப்பு. ஸ்கூலை கட்டடிக்க கத்துக்கிட்டது தான் பெரிய தப்பு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படிப்பு அப்படியே குறைஞ்சிருச்சு, டவுன் ஆயிருச்சு. அது வரைக்கும் காலாண்டு எக்ஸாம் வரைக்கும் செகண்ட் மார்க் எடுத்தேன்னா பார்த்துங்க பயோமேத்ஸில். என்னைக்கு கட்டடிச்சிட்டு போக ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறம் படிப்பு குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே மார்க் கம்மி கம்மி கம்மியாக வந்து பப்ளிக் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து மேக்ஸில் இல்லை, மேக்ஸில் மட்டும் ஃபெயில் ஆவேன். Physics, chemistry, biology, Tamil, English எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணிடுவேன். ஆனால் பப்ளிக் எக்ஸாமில் இந்த 3 பாடமே போட்டுக்குச்சு. அதனால் முதல்ல வந்துட்டு ஏதாவது ஒரு தீய பழக்கம் இருந்துச்சுன்னா அது வந்து மற்ற எல்லா பழக்கத்தையும் வந்துட்டு அப்படியே ஃபால் டவுன் பண்ணிடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு போகாமல் இருக்கணும்னா கட்டடிச்சிட்டு முதல்ல கிளாஸ் விட்டு வெளில போதியே, படிக்கிறோமோ படிக்கலையோ ஸ்கூல் போயிருங்க. அந்தா தெரியுதுல்ல, அந்த அந்த ஒருத்தவங்க நடந்து போயிட்டுருக்காங்களா, அந்த வேப்ப மரம் தெரியுதுல்ல, அதுதான் வந்துட்டு நம்ம படித்த ஸ்கூலு. அங்கேருந்து இப்போ இவ்வளோ தூரத்தில் இருக்கேன். ஏன்னா எவ்வளோ தூரத்தில் இருக்கேன் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டரில் இருக்கேனா. நான் ஃபஸ்ட்டுன்னு கட்டடிச்சிட்டு போனேன்னு சொன்னேன்ல, அந்த இடத்த காமிக்கிறேன் வாங்களேன். அந்த பாலத்து வழியாக போனோம்னா ஒரு 6 கிலோமீட்ரு. இருங்க இருங்க, அந்த இடத்த காமிக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஸ்கூலு இது வந்துட்டு தொண்டிலேருந்து நேராக வர்ற ரோடு. இது வந்து நான் படித்த ஸ்கூல் வந்து மணமேல்குடி பாய்ஸ் ஸ்கூலு. ஆனால் வந்துட்டு இங்கிட்டு போனோம்னா எங்கள் மாமனார் ஊர், நான் பொண்ணெடுத்த ஊர், என் ஒய்ஃப் ஊர் இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர். இந்த ஆற்று வழியாக போனோம்னா அந்த கரையில் ஏறினோம்னா என் ஒய்ஃப் ஊர் வந்துடும். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து கிழக்கு. இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா இந்த தலப்பில் அந்த வேப்ப அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்க, அந்த கரையிலேருந்து இந்த தென்னை மரம் தெரியுது பாருங்க, இந்த கரை வரைக்குமே இது ஃபுல்லாக ஆறு. அப்போல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஓடும். ஒரு வருஷம் சுத்தமாக வறண்டு போய் கிடந்துச்சு. அப்போ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி இருந்துச்சா. இது வழியாக போனோங்க, ஒரு 6 கிலோமீட்டர் தான். ஆனால் வந்துட்டு அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செடி ஒன்று ஒன்று வளர்ந்துருக்கும். அப்படியே சொக்கும் சொரியும் சொக்கும் சொரியுமா சொக்கும் சொரியுமா இருக்கும். அதுக்குள்ளே உள்ள நுழைஞ்செல்லாம் போகிறதுக்குள்ளே படாத பாடுபட்டோம். அந்த 6 கிலோமீட்டர் ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 60 கிலோமீட்டர் நடந்த மாதிரி அவ்வளோ டயர்டு. அந்த இதுக்குள்ளே செடிக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டோம். உள்ள ஆர்வத்தில் உள்ளே போயாச்சு, திரும்ப வரவும் முடியல. அப்புறம் அவனுக்குள்ளே போய் பார்த்தா உள்ளே அங்கிட்டு ஒரு 4-5 வீடு இருந்துச்சு. அந்த ஒத்த வீடு அந்த ஸ்டார்ட் ஆனிச்சு பாருங்க, அந்த வீட்டை பார்க்குற வரைக்கும் மனசில் நிம்மதியே இல்லைங்க. அவ்வளோ டயர்டாயிருச்சு. அதுதான் நான் ஃபஸ்ட்டுன்னு நான் கெட்டு போனதுக்கு காரணமாக இருந்தது அந்த ஒரு இன்சிடெண்ட் தான். அன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு அங்கே வந்து கோடியக்கரைன்னு ஒன்று இருக்குது, ஒரு இது இருக்குது. அதுனா இன்னொரு வாட்டி நாள் காமிக்கிறேன். அங்கே தான் வந்துட்டு டால்ஃபின்லாம் கிடந்துச்சு. 4 டால்ஃபின் இருந்துச்சு. கீழே பாருங்க, யாரோ மூட்டையெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. என்ன இருக்குன்னு தெரியலையே. உள்ளே வந்துட்டு இந்த இது 2000 ரூபா நோட்டு இது செல்லான்னு சொன்னாலும் அப்போ எதுவும் யாரும் வந்து தூக்கி போட்டு போயிட்டா. கேட்டீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குப்பையெல்லாம் கொண்டாந்து இங்கே தான் முன்னாடியெல்லாம் ரொம்ப குப்பையாக இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க ஓரளவுக்கு. இல்லை இந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிருச்சான்னு தெரில. சரி ஓகே, அதுக்கடையில் வேறு ஏதாவது முக்கியமான அப்டேட் இருந்தால் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த வழியில் போனோன்னா, இது வழியாக போனோம்னா அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ அவ்வளோ தூரமாக இருக்குமா. அது வந்துட்டு ஃபஸ்ட்டு மொதல் நாள் அனுபவம் அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. ஒரு வீட்டில் போயிட்டு அந்த தண்ணி வாங்கி குடிச்சேன் பாருங்க. அது குடிச்சதுக்கு அப்புறம் தாங்க அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு. அவ்வளோ என்ன சொல்றது, அவ்வளோ தாகம் சுத்தமாக திரும்பி போமா போக முடியாதான்னு தெரில. தண்ணிக்குள்ளே காலை வச்சா இந்த மாதிரி தான் முழங்கால் அளவு தான் தண்ணி கிடக்கு, 2 பக்கம் பாதையே இல்லை. ஆனால் அதில் காலை வச்சா முழங்கால் அளவு உள்ளே போயிடுது காலு. அதுல எல்லாம் ஏறி இங்க இருங்க, மீனை பாருங்க, தெரியுதா? நீந்தி போகுது பாருங்க, இங்கே பாருங்க, இருங்க காமிக்கிறேன். அந்த போயிட்டு இருக்கு பாருங்க, வேற லெவலுங்க.
மொத்தம் நான் வந்து 3 சப்ஜெக்டில் ஃபெயிலா. ஃபஸ்ட்டு சொன்ன ரீசன் இருக்குல்ல, அந்த பாலத்து வழியாக ஆற்றுக்கரை வழியாக கடலுக்கு போனது, அது வந்து அதனால தான் நான் ஃபிசிக்ஸில் ஃபெயில் ஆனேன். ரெண்டாவது என்ன காரணம்னா, இங்கே பாருங்கள், இதான் ஸ்கூல் கிரவுண்டு. எவ்வளோ பெருசாக இருக்குது பத்தியில. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்படியே சுற்றிக்கிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டு அங்கே பாருங்க இருக்குது. அது இன்னும் போயிட்டே இருக்கும். கிரவுண்டுக்குன்னா இங்கே வந்து எல்லையே கிடையாது, அந்த மாதிரி இருக்குமா. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இது கண்டஸ்ட் வந்துட்டேன்னா, இந்த பின்னாடி தெரியுது பாருங்க, இருங்க கேமரா ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன், கண்ணு கூசுது. இதே ஸ்கூல் கிரவுண்டா, இப்படியே தான் பாதை அந்த மெயின் ரோட்டுக்கு. இப்படியே போனோம்னா ஹாஸ்டலு. இது ஃபுல்லாக காடாக இருந்துச்சு. இந்த தெரியுது பத்திலா, இது ஃபுல்லாக காடு. இப்போ வந்துட்டு இந்த கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்காங்களா, கம்பி வேலி போட்டு அது வந்துட்டு ஃப்ளாட் ஆயிருச்சுன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு இந்த அங்கிட்டலாம் வீடுகள்லாம் வந்துருச்சு. இங்கிட்ட இந்த தென்னை மரம்லாம் வச்சு, இந்த தென்னை மரம்லாம் இருந்துச்சு, ஆனால் அந்த கம்பி வேலியெல்லாம் போடலை. இந்த இடம் ஃபுல்லாக காடு. இந்த இடத்துல ஒரு ஹைட்டாக ஒரு மேடு மாதிரி இருக்கும், அதுக்கு பின்னாடி போய் படுத்துடுறது. கருவத்தூர் தான், ஆனால் அந்த அந்த அங்கங்கே தென்னை மரம் நிழல் இருக்குல்ல, அந்த மாதிரி நிழல்ல விழுந்து படுத்துடுறது. ஃபுல்லாக காடு தாங்க, இது ஃபுல்லாக காடாக தான் இருந்துச்சு. இதில் போய் பதுங்கிட்டோம்னா தெரியாது. இதுதான் வந்துட்டு நான் வந்துட்டு கெமிஸ்ட்ரியில் ஃபெயில் ஆனது காரணம் இங்கே வந்து படுத்து கிடந்தது. அதனால கட்டடிச்சிட்டு வராது யாரும். என்னவா என்னவா என்னாச்சு? ஓட்டிச்சா? ஆட உடுப்ப பாஸ் ஆயிருவியா? வேற லெவலு. முடிஞ்சா? சரி போமா. என்னன்னா வந்துட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்துட்டு கருவாடு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க 2 பேர். ரெண்டு 500 500 ரூபாய்க்கு. ஒரு 500 ரூபாய்க்கு வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்துட்டு இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு அவங்களுக்கு. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு இது தாய்ப்பால் அதிகமாக விட்ற மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் மீன், அதுக்கப்புறம் வறுக்கிறதுக்கு குழம்பு வைக்க 3 வெரைட்டி. இன்னொருத்தருக்கு வந்துட்டு அதே 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொன்னார். அவங்களுக்கு வந்துட்டு எப்படின்னா வறுக்க குழம்பு வைக்க கருவாடு வாங்கிட்டு வர சொன்னார். கோயம்புத்தூர்ல இருக்கும், ஆனால் இங்கே அளவுக்கு அந்த கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக அந்த கடற்கரையிலேருந்து அப்படியே காய வச்சிருக்க அந்த மாதிரி கிடைக்கணும்ல. அதனால் என்ன பண்ணியாச்சுன்னா, நான் யதார்த்தமாக வந்துக்கிட்டு இருந்தேன். பிரதர் வந்து வந்தாப்புல, நம்ம ஊர் தான், அவர் எக்ஸாம் எழுதி இருந்திருக்காப்புல, எனக்கு தெரியல. அவங்க அம்மா வந்துட்டு அங்கே பிள்ளைக்கு பாதுகாப்பாக வந்துட்டு எக்ஸாம் எழுத கூட்டி போயிட்டு திரும்ப கூட்டிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தா அவங்களுக்கு தெரியும், இந்த நம்ம ஊர் கிராமத்து மக்கள் தானே, கருவாடெல்லாம் எப்படி வாங்குறது பண்ணுறதுன்னு தெரியும். நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, எங்கள் பாட்டியை போயிட்டு வீட்டில் போயிட்டு ஒய்ஃபை கொண்டு விட்டுட்டு வீட்டில் பாட்டியை கூட்டிகிட்டு வந்து இங்கே வாங்க போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா வந்துட்டு நல்ல வேளை தெய்வாதீனமாக சித்தியாக வந்துட்டாங்க. அதோட அந்த மாதிரி பேரம் பேசுனது தான் இந்த கதை. இந்த மீன் வாங்கினேன், இந்த கருவாடு, பெரிய கருவாடு.
சாரி, பெரிய கருவாடை உள்ளது, அதுக்கப்புறம் சின்ன கருவாடை, அப்புறம் இந்த இங்கா பால் வரத்துக்கு உள்ளது, அதுக்கும் 3 சேர்த்து 1100 ரூபா வந்துச்சு.
பேரம் பேசின பேச்சுல பைக் சாவி காணாம போச்சுங்க. இப்பதாங்க கண்டுபிடிச்சாங்க குப்பைக்குள்ள நடந்து. அப்பா அப்பா.
எக்ஸாம் எழுதியாச்சு. எக்ஸாம் எழுதியாச்சு, கருவாடு வாங்கியாச்சு, தொலைச்ச சாவி எடுத்தாச்சு. அப்புறம் வந்து சளி பிடிக்கும் தெரிஞ்சும் இது என்னது கூலிங் வாட்டர் can வாங்கியாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, அப்புறம் பங்காளிகளுக்கு, அப்புறம் மாமா மச்சாங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்து இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி. இதுக்காக லீவ் எல்லாம் வேற போட்டு வந்தாங்க. லீவ் எல்லாம் கடைசிக்கு பிள்ளைய வீட்டில் விட்டுவிட்டு இங்கேருந்து கிடந்து மட்டும் போய் எழுதிட்டு வரோம். 4 மணி நேரம் உள்ளே போய் உட்காந்துருக்காங்க மேடம். 4 மணி நேரம் பரவாயில்ல. மெமரிஸ் எல்லாம் திரும்ப ரீகனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, ரீகால் பண்ணுற மாதிரி. ஓகே தான். Tata, bye bye.